இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்பான மாணவ செல்வங்களே, நாம் இப்பொழுது ஆறாம் வகுப்பு தமிழ் இயல் மூன்றில் உள்ள கவிதை பேழை, இதில் கா பா செய்குத்தம்பி பாவலர் எழுதிய கல்வியை போற்று என்ற பாடப்பகுதியினை பார்ப்போம். ஷேக் ஷெய்க் என்னும் சொல்லின் மருவுதான் ஷெய்கு. செய்குத்தம்பி பாவலர் ஜூலை முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலில் நாஞ்சில் நாட்டில் கோட்டாறு அருகில், இப்போதைக்கு அந்த பகுதியை நம்ம நாகர்கோயில் அப்படின்னு சொல்கிறோம், அதற்கு அருகில் உள்ள இடலாக்குடி அருகே இளங்கடை என்னும் சிற்றூரில் இவர் பிறக்கிறாரு. பக்கீர் மீரான் ஆமினா இவங்களுக்கு மூன்றாவது மகன் இவர். இவங்களுடைய தொழில் என்னன்னு பார்த்தோம்னா நெசவு தொழில். இவரோட அம்மா ஆமினா இருக்காங்க இல்லையா, இவங்க மெய்ஞான திருப்பாடல் திரட்டு அப்படிங்கிற ஒரு ஞான பாடலை எழுதி ஞானியார் சாஹிபு வழியில் வந்தவங்க இவங்க அம்மா. இவர் சிறு வயதிலேயே வீட்டிலேயே திருக்குரானை கற்று தேர்ந்தவர். இவர் எட்டாவது வயதில் இளங்கடை அரசு ஆதார பள்ளிக்கூடத்தில் சிறுவர் வகுப்பில் சேர்க்கப்பட்டார். பாவலர் ஓராண்டு மட்டுமே பள்ளியில் கல்வி பயின்றார். சங்கர நாராயண உபாத்தியாயர் இவர் மூலம் செய்குத்தம்பி பாவலர் தமிழ் இலக்கணம், இலக்கியம் ஆகியவற்றை கற்றார். இவர் பள்ளியில் படிக்கும்போது மலையாள மொழியையும் படித்து அதிலும் தேர்ச்சி பெற்றார். பள்ளி கல்வி வழியாக சமஸ்கிருத மொழியோடைய அறிமுகமும் இவருக்கு இருந்தது. இவர் கோட்டாறு நீலகண்ட ஆச்சாரி மகன் கணபதி ஆச்சாரியிடம் தமிழ் கல்வியை தொடர்ந்தார். செய்குத்தம்பி பாவலர் தொடக்கத்தில் நெசவு தொழில் செய்து வந்தாலும் பின்னர் அச்சகத்திற்குள்ளேயே அச்சகம் அங்கே பிழை திருத்துபவராக பணியாற்றியுள்ளார். இவர் புகழ் பெற்ற பின்தான் சொற்பொழிவாளராக வாழ்ந்திருக்கிறார். செய்குத்தம்பி பாவலர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு முகமது பாத்திமா பீவியை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு நான்கு மகன்கள், ஒரு மகள். செய்குத்தம்பி பாவலர் சீறாப்புராணத்திற்கு உரை எழுதியுள்ளார்.
சதாவதானி என்பது ஒரே நேரத்தில் நூறு செயல்களை நினைவில் வைத்துக்கொண்டு செய்து காட்டும் ஒரு வித்தையை கற்றவர் அல்லது செய்பவரை குறிக்கும் சொல். சதாவதானம் என்பது ஒரு கலை. ஒரு நபர் வெவ்வேறு திசைகளில் இருந்து வரும் கேள்விகள் அல்லது செயல்களுக்கு ஒரே நேரத்தில் பதிலளிக்கும் அல்லது கவனம் செலுத்தும் திறனை குறிக்கும். அவதானம் இது ஒரு கலை. நினைவாற்றல், கூர்மையான கவனம் மற்றும் விரைவான சிந்தனை. தமிழ்நாட்டில் சதாவதானம் என்ற கலையை பிரபலமாக்கிய ஒரு குறிப்பிடத்தக்க நபர்தான் சதாவதானி செய்குத்தம்பி பாவலர். அதனால தான் இவர் சதாவதானி என்ற சிறப்பு பட்டத்துடன் அழைக்கப்படுகிறார். நபிகள் நாயக மான்மிய மஞ்சரி, திரு மதினத்து அந்தாதி உள்ளிட்ட பல நூல்களை இவர் எழுதியுள்ளார். நீதி வெண்பா என்னும் நூலிலிருந்து ஒரு பாடல் நமக்கு பாடமாக தரப்பட்டுள்ளது. அந்த பாடல் தான் கல்வியை போற்று. பார்ப்போமா? கல்விக்கு எல்லை இல்லை. மனிதர்கள் பிறந்தது முதல் இறுதி வரை கற்றுக்கொண்டேதான் இருக்கிறார்கள். கல்வியானது மனிதர்களை உயர்த்துகிறது. கல்வி ஒரு செல்வமாக கருதத்தக்கது. அத்தகைய கல்வி மனிதர்களுக்கு எவற்றையெல்லாம் தரும் என்பதனை விளக்கும் பாடலை கற்போம் வாருங்கள். அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை அறுத்துவதும் ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம் பொருத்துவதும் கல்வி என்றே போற்று. அருளை பெருக்கி. அருளை பெருக்கி என்றால் கருணை மற்றும் இரக்கத்தை அதிகரித்து, பிற உயிர்களிடத்தில் கருணை, இரக்கம் இதை அதிகரித்து, அறிவை திருத்தி, அறிவை திருத்தி என்றால் அறிவை சீர்படுத்தி தெளிவுபடுத்துதல். அறிவு என்றால் இதுதான் சரி, இது தவறு என்று முடிவெடுக்கிறது. இதை நம்மளுக்கு தெளிவுபடுத்தி சீர்படுத்துறது எதுவா? கல்வி. கல்வியானது ஒருவருடைய உள்ளத்தில் கருணை மற்றும் இரக்கத்தை வளர்ப்பதோடு அறிவையும் தெளிவுபடுத்துகிறது என்று இந்த பாடல் வரிகள் நமக்கு உணர்த்துகிறது. அதாவது அருளினை வளர்த்து அறிவை சீராக்கி மயக்கத்தினை அகற்றி அறிவுக்கு தெளிவு தந்து உயிருக்கு அரிய துணையாய் இன்பம் சேர்ப்பது கல்வியே ஆகும். எனவே அதனை போற்றி கற்க வேண்டும். ஒரு மனிதன் கல்வி கற்பதால் அவனுடைய அறிவு திறன் மற்றும் சமூக புரிதல் மேம்படுகிறது. இது ஒருவரின் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு மட்டுமல்லாமல் சமூகத்தின் முன்னேற்றத்திற்கும் பங்களிக்கிறது. கல்வி ஒருவரை சமய சார்புடையவராக ஆக்குகிறது. மேலும் புதிய வாய்ப்புகளை திறக்கிறது இந்த கல்வி. கல்வி கற்பதால் ஒருவருக்கு பல்வேறு துறைகளில் அறிவையும் திறன்களையும் வழங்குகிறது. இது அவர்களின் சிந்தனை திறனை மேம்படுத்தி பிரச்சனைகளை தீர்க்க உதவுகிறது. அது மட்டுமல்ல, நல்ல வேலை வாய்ப்புகளை பெற உதவுகிறது. மேலும் தொழில்முறை முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை வழங்குகிறது. சமூகத்தில் பொறுப்புள்ள உறுப்பினராக ஆக்குகிறது. சமுதாயத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை புரிந்து கொள்ளவும் தீர்க்கவும் உதவுகிறது. ஒருவருடைய தன்னம்பிக்கையை வளர்ப்பதில் முக்கிய பங்கு கல்விக்கு தான். அது மட்டும் இல்லை, சுயமரியாதையை வளர்க்கிறது. மேலும் வாழ்க்கையில் முன்னேற உதவுகிறது. கல்வியானது ஒருவரின் கலாச்சார புரிதலை அதிகரிக்கிறது. மேலும் பல்வேறு கலாச்சாரங்களை மதிக்க உதவுகிறது. கல்வி ஒரு தொடர்ச்சியான செயல்முறை. எனவே மாணவ செல்வங்களாகிய நீங்கள் கல்வி மூலம் அறிவு மற்றும் திறன்களை மேம்படுத்தி ஒரு சிறந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இப்பகுதியை நன்கு கற்று உங்கள் வாழ்வியலுக்கு வழிகாட்டலாக எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றி.